வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம் ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.
அன்பார்ந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு தன்னுடைய பயணத்தை துவக்கிறாரு. குரு செவ்வாய் ஐந்தாம் இடத்துல, அதாவது ரிஷபராசியில். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இந்த இப்போ வந்து நீச்சபங்க பலனை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த வருஷம், அதாவது இந்த குரோதி வருஷம் முடியறதுக்குள்ளார அவர் நீச்ச பங்க பலனை அடையும் பொழுது உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமாக ஏழு வருஷமாக வேலை இல்லாமல் பண கஷ்டப்பட்டு, அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, துக்கப்பட்டு துயரப்பட்டு அவமானப்பட்டு, அதெல்லாம் இந்த மகர ராசிக்காரங்க பட்டுட்டாங்க. இனிமேல் உங்களுக்கு மாலை மரியாதைகள் வரக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. ஏன்னா சனி பகவான் தன்னுடைய இரண்டாம் இடத்திலிருந்து, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பராசியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறாரு. பொதுவாக சனி மூன்றாம் இடத்துக்கு போனால், ஆறாம் இடத்துக்கு போகணும், பதினொன்றாம் இடத்துக்கு போனால் உங்களுக்கு ராஜயோகத்தை தருவார். அதுவும் உங்கள் ராசிநாதன் மூன்றில் மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கை ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும், வியாபார உத்தியோக மேன்மை ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால நீங்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். The foreign opportunity knocks your door. உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்களை உங்கள் விசாவோட வந்து பாஸ்போர்ட்டோட வந்து உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்பேற்பட்ட ஒரு யோகமான காலம். ஸோ ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்ணுறவங்கெல்லாம் முயற்சி எடுத்தால் முயற்சி திருவினையாக்கும். அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். நீங்கள் ஃபாரின்லேருந்து பார்ட்ஸ் இம்போர்ட் பண்ணி வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் இன்னும் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண முதலீடு ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். வருமானம் வந்தால் தான் சார். ஆமாம், வருமானத்தை சனி கொடுப்பார், சனியும் கொடுப்பார், குருவும் கொடுப்பார். மே மாதத்துக்கு மேலே ரெண்டு பேரும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. ஸோ வரக்கூடிய ஆண்டுங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு ஆண்டும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக இழப்புகள் ஈடு செய்யப்படும். பண இழப்புகள், பொருள் இழப்புகள், உங்களுடைய பெட்ஸ் ஏதாவது இறந்திருந்தா, இப்படி எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் ஈடு செய்யக்கூடிய வகையில் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியத்தின் காரணமாக சந்தோஷம் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகளால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற குழந்தைகள், இந்த மகர ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய படிப்பில் முன்னேற்றத்தை காட்டி உங்களுக்கு வாழ்க்கையில் தரத்தை உயர்த்தக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் கடைசி வரைக்கும், ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் கடைசி வரைக்கும் குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இணைகின்ற காரணத்தினால செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நான் சார் நான் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கேன், கிட்டத்தட்ட எனக்கு வந்து என்னோட ஜூனியர்லாம் சீனியராக போயிட்டாங்க, எனக்கு வேலை பதவி உயர்வு கிடைக்கலாம், நான் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டே இருக்கேன்னா இந்த வருஷம் இந்த குரோதி வருடம் முடியறதுக்குள்ளார உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மரியாதைகள் உயருகின்ற நேரம், குடும்ப கௌரவம் உயர்கின்ற நேரம், உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்குது குரு பார்வையில். அதனால் குறிப்பாக அந்த சமயத்தில் சுக்கிரன் அந்த இடத்துக்கு ஐந்தாம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டு நீச்ச பங்க பலனை அடைகின்ற பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், உத்தியோக பிராப்தி ஏற்படும். இப்படி எல்லா நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப விஷயங்களையும் நடத்தி கொடுப்பார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தை மாதத்திற்கு மேலே திருமண யோகம் கைகூடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சார் இதெல்லாம் சொல்கிறீங்க, பண வருமானம் எப்படி சார்னா, வருமானம் வரும், செலவுகள் ஜாஸ்தியாகும். செலவை பற்றி கவலைப்படாதீங்க, வருமானம் வரதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஓட்டத்திற்கு நேரம் இருக்காது, அதாவது சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, தூங்குறதுக்கு நேரம் இருக்காது. மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படி தூங்குவீங்க. அந்த அளவுக்கு உழைப்பு ஜாஸ்தியாகும். அதற்கு அஸ்திவாரம் போடக்கூடிய காலகட்டம் இந்த ஆறு மாதம். அடுத்த எப்படி வந்து ஒரு பில்டிங் அஸ்திவாரம் போடணுன்னா எந்த ஹைட் இருக்கோ அந்த அளவு ஹைட்டு போடணும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் போல் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் இந்த ஆறு மாதம் அஸ்திவாரம் போட்டால் போதும், அஞ்சு வருஷம் நீங்கள் ஓடிண்டே இருப்பீங்க. வளர்ச்சி உங்களை தேடி வருகின்ற காலகட்டமாக இருக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தசமஸ்தானாதிபதியான சுக்கிரன் இந்த ஆறு மாதத்துக்குள்ளார நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினாலையும் குருவின் பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு இருக்க கிடைக்கிறதுனாலையும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் முதலீடுகளுக்காக காத்துன்னு இருக்கும். இத்தனை நாளாக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக நான் சார் நான் வந்து வெஞ்சர் கேபிட்டலுக்கு ட்ரை பண்ணுறேன், எனக்கு மொ பணம் தேவைன்ட்டு பேங்க்கில் ட்ரை பண்ணுறேன், எதுவும் கிடைக்காம இருக்குன்னா இப்பொழுது அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. எப்போ ஆரம்பிக்கிறதுன்னா நவம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். நவம்பர் மாதம் ஆரம்பிச்சதுன்னா நான் சொன்ன ஆறு மாதம் அஸ்திவாரம்னு, அதில் நவம்பர் மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம்தான் உங்களுக்கு. இந்த நாலரை மாதத்தில் நீங்கள் போடக்கூடிய அஸ்திவாரம் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு பலமான அஸ்திவாரமாக உங்களுடைய வாழ்க்கை எனும் கட்டிடத்தை உயர்த்தக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பிரார்த்தனை பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்கள் குலதெய்வத்தை வழிபடுறோம் சார், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு கேட்டால் நீங்கள் வணங்க வேண்டியது முருகனை வணங்கி வாருங்கள். முருகனை குருவாக ஏற்று திருப்புகழில் வரக்கூடிய மந்திரமான குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மாமந்திரத்தை தினமும் பதினெட்டு முறை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ராஜ யோகத்தையும் பெரிய விளையாட்டையும் அந்த முருகன் ஏற்படுத்தி கொடுத்து உலகத்திற்கே சக்கரவர்த்தி ஆகக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S Academy and International C B S E Fingerprint School, Kovai.